Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு மகா வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாற்றையும் விரத மகிமையையும் தெரிந்து கொள்ளலாம். விரதங்களுள் சிறந்தது வரலட்சுமி விரதம். குடும்பத்தின் வறுமை ஒழிந்து செல்வம் பெருகவும் கணவரின் ஆயுள் நலனை பெருக்கவும் சுமங்கலி பெண்களால் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் தோன்றிய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்களாக நினைக்காமல் இறை அம்சமாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது குணம் மற்றும் நடத்தை மகாலட்சுமி தாயாருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. சாருமதியின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்த மகாலட்சுமி தாயார் என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களின் இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளியதோடு அந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் விதத்தையும் எடுத்து உரைத்தாள். அந்த விரத மகிமையை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறும்படியும் அருளினாள். அதன்படியே செய்து தாயார் மகாலட்சுமியின் அருளை பெற்றாள் சாருமதி. அதை கண்ட மற்ற பெண்களும் வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ளத் தொடங்கினார்கள். இதனால் அந்த நாடே சுபிக்ஷமடைய தொடங்கியது. பத்ரச்ரவஸ் என்ற மன்னன் மகாவிஷ்ணுவின் சிறந்த பக்தனாக திகழ்ந்தான். அவனது மனைவி சுரச்சந்திரிகா. இந்த தம்பதியரினுடைய மகள் ஷியாமபாலா. இவளை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். காலம் கடந்தது. ஒரு சமயம் தாயார் மகாலட்சுமி வயதான சுமங்கலி பெண்ணாக வேடம் பூண்டு சுரச்சந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தார். சுரச்சந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை விரிவாகச் சொல்லி அதை கடைபிடிக்கும்படியும் கூறினார். மகளை பிரிந்த ஏக்கத்திலிருந்த சுரச்சந்திரிகா தாயார் மகாலட்சுமியை யாரோ என்று கருதி விரட்டிவிட்டாள். அப்படி விரட்டப்பட்ட மகாலட்சுமி தாயாரை அரசியின் மகள் ஷியாமாபாலா சமாதானப்படுத்தி அவரிடமிருந்து வரலட்சுமி விரத முறைகளை விரிவாக கற்றுக்கொண்டு உபதேசம் பெற்று பக்தியுடன் அந்த விரதத்தை கடைபிடித்தாள். அந்த விரத மகிமையால் அவள் செல்வச் சிறப்பை அடைந்தாள். ஆனால் மகாலட்சுமியை அவமானப்படுத்திய அவளது பெற்றோர் வறுமையில் வாடத் தொடங்கினார்கள். விவரமறிந்த ஷியாமாபாலா ஒரு குடம் நிறைய தங்கத்தை பெற்றோருக்கு அனுப்பி வைத்தாள். ஆனால் அவர்கள் செய்த தீவினையால் அது மொத்தமும் கரியாகிவிட்டது. இதையடுத்து ஷியாமபாலா வரலட்சுமி விரத மகிமையை பற்றி சொல்லி அதனை மேற்கொள்ளும்படி தனது தாயாரிடம் கூறினாள். அவளும் மகள் சொன்னபடி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்தாள். அதன் பிறகு இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவளுக்கு மீண்டும் கிடைத்ததாக வரலட்சுமி விரதம் தோன்றிய கதை கூறுகிறது.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதம் என்பது வரம் தரும் லக்ஷ்மி தேவியை வழிபடும் ஒரு புனித விரதம். வரலட்சுமி அஷ்டலக்ஷ்மி வடிவங்களில் முக்கியமானவளாக தன, தானிய, ஆரோக்கியம், புத்தி, சௌபாக்கியம், வீரம், விஜயம், சாந்தி ஆகிய நலன்களை அருளக்கூடியவள். வரலட்சுமி விரதம் நம் வாழ்வில் ஐஸ்வர்யம், நலன்கள் மற்றும் ஆனந்தம் நிலைத்திருக்க வேண்டி அனுசரிக்கப்படுகிறது. இது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நலனுக்காக தெய்வ அனுகிரகம் பெறும் வழியாகும். அஷ்டலக்ஷ்மியின் அருளால் வாழ்க்கையின் எட்டு வகை செழிப்புகளும் நாம் அடையலாம். பெண்கள் தாங்கள் மேற்கொள்ளும் விரதங்கள் மூலம் குடும்பத்தின் தர்ம சம்ரக்ஷணத்தை நிலைநிறுத்துகிறார்கள். வரலட்சுமி விரதத்தன்று அஷ்டோத்திர சதநாமாவளியை, அதாவது நூற்றி எட்டு நாமங்களை, அம்பாளின் ஒவ்வொரு நாமமும் ஒரு சக்தியை உணர்த்துவது. அவற்றை ஜெபித்து அர்ச்சனை செய்வது தேவியின் சக்தியை நமக்கு எளிதாக கொடுக்கக்கூடியது. குங்குமம் பார்வதி தேவியின் சக்தி அம்சமான மஞ்சளிலிருந்து பெறப்படும் புனிதமான திரவியம். அது ஸ்ரீ சக்தியின் பரம பரிசுத்த வடிவம். ஸ்திரீ தெய்வங்களுக்கு குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. இந்த வரலட்சுமி விரத நன்னாளில் சுமங்கலிகளுக்கு வஸ்திரம், புடவை, பிளவுஸ் பீட், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, வளையல் போன்ற சுப பொருட்களை கொடுக்கலாம். வெற்றிலை பாக்கு மல்லிகை பூ வைத்து தட்சணை கொடுப்பது மிகவும் நல்லது. திருமணமாகாத பெண் குழந்தைகள் திருமணம் நடந்தேற சுமங்கலிகளுக்கு பாத பூஜை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறப்பானது. சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இருக்கக்கூடிய எந்தவித நோய்கள் இருந்தாலும் அது தீர்ந்து போவதற்கு வரலட்சுமி விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இதுபோல ஆன்மீக கதைகளையும் விரத மகிமைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.